கரூர் துயரம் தொடர்பான வழக்கின் குற்றப்பத்திரிகையில் விஜய் பெயர் சேர்க்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எஃப் ஐ ஆரில் விஜய் பெயர் இல்லாத நிலையில் சிபிஐ விசாரணை அடிப்படையில் பெயர் சேர்க்கப்பட வாய்ப்பு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று நடந்த சிபிஐ விசாரணையில் சம்பவம் நடந்த இடத்திற்கும் நீங்கள் தாமதமாக சென்றது ஏன்? கீழே பிரச்சனை நடப்பது உங்களுக்கு தெரியாதா? அபாயத்தை தடுக்க என்ன முயற்சி எடுத்தீர்கள்? அவ்வளவு கூட்டம் இருந்த போது அதற்குள் ஏன் வாகனத்தை கொண்டு சென்றீர்கள் என்றும் கடுமையான கேள்விகளை சிபிஐ எழுப்பியுள்ளது. விஜயின் ஆதரவாளர்கள் அவர் திட்டமிட்டு குறிவைக்கப்படுவதாக நம்புகின்றனர். இரண்டாயிரத்தி பதினேழில் வி கே சசிகலாவுக்கு ஏற்பட்டது போன்ற ஒரு சூழ்நிலையை அவர்கள் உதாரணமாக முன்வைக்கின்றனர். அந்த காலகட்டத்தில் சட்ட மற்றும் புலனாய்வு ரீதியான அழுத்தங்களால் சசிகலா அரசியலில் இருந்து விலக நேரிட்டது. இந்த ஒப்பீடு உண்மைத்தன்மை நிறைந்ததா என்பதை விட இந்த கருத்து தமிழக அரசியல் விவாதங்களில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. தற்போதைய சூழலில் நடிகர் விஜய்க்கு முன்னால் நான்கு தெளிவான வழிகள் இருப்பதாக அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். முதல் சாய்ஸ், பாஜக மற்றும் திமுகவை எதிர்த்து தனித்து போட்டி. இந்த வழி கடுமையான மோதல் போக்குடையது. விஜய் தனித்து போட்டியிட்டு பாரதிய ஜனதா கட்சி மற்றும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆகிய இரு பெரும் சக்திகளுக்கும் எதிராக தன்னை நிறுத்திக் கொள்ளலாம். வழக்கு விசாரணைகளை எதிர்கொள்ளலாம். சிறைக்கு கூட செல்லலாம். ஆனால் இது அவரை ஒரு அச்சமற்ற மாற்று சக்தியாக காட்சிப்படுத்தும். இருப்பினும் இது அதிக ஆபத்து நிறைந்தது. மத்திய ஏஜென்சிகள் அழுத்தத்தை அதிகரித்து தேர்தலில் போட்டியிடும் தகுதியை இழக்க செய்வது, நீண்ட சட்ட போராட்டங்கள் அல்லது கைது போன்ற தீவிர விளைவுகள் ஏற்படலாம் என அவரது ஆதரவாளர்கள் அஞ்சுகின்றனர். இத்தகைய சவால்களை எதிர்கொண்டு போட்டியில் நீடிக்க விஜய் தயாராக இருக்கிறாரா என்பதே முதல் கேள்வி. அவரின் அரசியல் ஸ்டைலை இதுவரை பார்த்தால் விஜய் அதற்கு தயாராக இருக்க மாட்டார் என்று கூறப்படுகிறது. இரண்டாவது சாய்ஸ், அரசியலில் இருந்து விலகுதல். இது முற்றிலுமாக அரசியலை விட்டு வெளியேறும் வழி. இந்தியாவில் அரசியல் என்பது ஒருபோதும் எளிதானதல்ல. குறிப்பாக பலமான அமைப்பு ரீதியான ஆதரவு இல்லாத புதுமுகங்களுக்கு அரசியல் கடும் சிக்கலை ஏற்படுத்தும். அரசியலில் இருந்து விலக்குவதன் மூலம் விஜய் சட்ட ரீதியான சிக்கல்கள் மற்றும் தனிப்பட்ட அச்சுறுத்தல்களில் இருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளலாம். அவருக்கு நெருக்கடி குறையும். ஆனால் அவரது ரசிகர்களை, ஆதரவாளர்களை இது நிச்சயம் ஏமாற்றம் அடைய செய்யும். மூன்றாவது சாய்ஸ், ராகுல் ஸ்டாலின் கூட்டணியை ஏற்பது மூன்றாவது வழி. இது அசத்தலான கூட்டணி முறை. ராகுல் காந்தி மற்றும் மு க ஸ்டாலினின் கூட்டணியை ஏற்றுக்கொள்வதன் மூலம் விஜய் தனது தமிழக வெற்றி கழகத்தை காங்கிரஸ் மற்றும் திமுகவுடன் கூட்டணியில் இணைக்கலாம். திமுகவின் ஆதரவுடன் போட்டியிடுவது சட்டம் மற்றும் அரசியல் அழுத்தங்களை கணிசமாக குறைக்கும். திமுகவின் சட்டபலம் விஜய்க்கு உதவும். சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படும் பட்சத்தில் அவருக்கு ஒரு நிறுவன ரீதியான பாதுகாப்பு கிடைக்கும். ஏஜென்சிகளின் நடவடிக்கைகளுக்கு எதிராக முழுமையான இந்தியா கூட்டணி அவருக்கு உறுதுணையாக இருக்கும். கடைசி சாய்ஸ், அதிமுக பாஜக கூட்டணியில் இணைவதும் விஜய்க்கு ஒரு வாய்ப்பு. பிரதமர் Modi அந்த கூட்டணியில் விஜய்க்கு இடம் தருவாரா என்பது வேறு கேள்வி. இந்த விசாரணையை விஜயை பாஜக பக்கம் இழுக்கும் வித்தை என்று கூறப்படுகிறது.
இதனால் விஜய் பிரச்சனைகளை கைவிட்டு பாஜக பக்கம் சாயும் வாய்ப்புகளும் அவர் முன் உள்ளன. தற்போது விஜய் ஒரு முக்கியமான திருப்பு முனையில் நிற்கிறார். அவரது அடுத்த நடவடிக்கை அவரது அரசியல் எதிர்காலத்தை மட்டுமல்லாமல் இன்றைய இந்தியாவில் புதிய அரசியல்வாதிகள் எப்படி செயல்படுவார்கள் என்பதற்கும் வழிகாட்டியாக அமையும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.